ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம், ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது முத்திரைகளில் வௌவால் முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு முத்திரைகளுக்குமே ஒரு தனித்தன்மை உண்டு. அதாவது உடலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பகுதியில் பிராண ஆற்றல் குறைவாக இருந்தால் அதை நன்றாக நல்ல பிராண சக்தியை கொடுத்து சிறப்பாக இயங்க வைக்கிறது தான் இந்த முத்திரையினுடைய தனித்தன்மை. இப்போ நிறைய நபர்களுக்கு வயிறு தொப்புளை சுற்றி ஒரு வலி இருக்கும், அடிக்கடி வலி ஏற்படும். சில நபர்களுக்கு சாப்பிட்ட உடனே அந்த தொப்புளை சுற்றி வலி ஏற்படும். ஒரு கவளம் சாதம் உள்ளே போனோடனே வலி ஏற்படும். சில நபர்களுக்கு சாப்பிடுவதற்கு முன்பாக அடிக்கடி தொப்புளை சுற்றி ஒரு வலி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நீர்க்கடுப்பு, அது உடலினுடைய உஷ்ணத்தினுடைய தன்மையினால் நீர்க்கடுப்பு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்படுகின்றது. அது நம்ம அந்த நீர்க்கடுப்பு ஏற்படும் பொழுது நம்ம மற்ற மனசு வேறு எங்கேயுமே போகாது. ஸோ அந்த நீர்க்கடுப்பு வலி அது வந்து நமக்கு உடல் உஷ்ணத்தினால் வருகின்றது. இதற்கும் இந்த முதிரையில் ஒரு தீர்வு உண்டு. சில நபர்கள் எப்பொழுதும் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, அதிகமாக தூங்கிக் கொண்டே இருப்பார்கள். அது ஒரு பெரிய வியாதி. எல்லாமே நமக்கு சரியான அளவில் இருந்தால் வாழ்க்கை கரெக்டாக இருக்கும். எவ்வளவோ முயற்சித்து பார்த்தேன் சார், முடியல சார், தூ எப்போதுனாலும் என்னால் தூங்க முடியும், தூங்கிக் கொண்டே இருப்பார்கள். அப்போ அவர்களுக்கு உடம்புல சுரப்பிகள் சரியாக சுரக்கலை. அதையும் இந்த முத்திரை சரிப்படுத்துகின்றது. பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நிறைய பெண்களுக்கு அந்த காலகட்டத்தில் வயிற்று வலி அதிகமாக இருக்கும், மன அழுத்தம் இருக்கும், வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்கும், அந்த டேட் தள்ளி தள்ளி போகும், இதனால் ஒரு டிப்ரெஷன் டென்ஷன் ஏற்படும். இது எல்லாமே இந்த வௌவால் முத்திரையில் நமக்கு ஒரு முழுமையான தீர்வை கொடுக்கின்றது. இந்த முத்திரைகள் எப்படி நமக்கு சரியான பலனை கொடுக்கின்றது? திடீர்னு இப்போ தான் நம்ம யூடியூப்பில் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். புதிதாக பார்க்கின்றவர்களுக்கு இது ஒரு ஆச்சரியமான விஷயமாகவும் இருக்கும், நம்பத்தகாத விஷயமாகவும் இருக்கும். இது நமது சித்தர்கள் அளித்த அற்புதமான கலை. மனித உடல் பஞ்சபூதத்தினால் ஆனது. இந்த உடம்புல பல மில்லியன் செல்களினால் ஆனது தான் இந்த உடல். ஒவ்வொரு செல்களிலும் இந்த பஞ்சபூத தன்மைகள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், இந்த தன்மைகள். இந்த உடம்புல உஷ்ணம் இருக்குது, குளிர்ச்சி இருக்குது, அதே மாதிரி வெற்றிடம் இருக்குது, நிலம் இருக்குது, ஆகாயம் இருக்கின்றது. ஸோ இந்த ஒவ்வொரு செல்கள்லையும் அதனுடைய தன்மை, தனித்தன்மை இருக்கின்றது. அது கரெக்டான விகிதத்தில் இருந்துச்சுன்னா உடல் முழுக்க பிராண இயக்கம் சரியாக இயங்குகின்றதுன்னு அர்த்தம். இதனுடைய எல்லா கண்ட்ரோலும் கைவிரல் நுனியில் இருக்குது. இது நமது சித்தர்கள் கண்டு ஆராய்ந்து அந்த காலத்தில் கொடுத்த பெரிய அற்புதமான ஒரு ரகசியம். பெருவிரல் நுனி எடுத்துட்டிங்கன்னா நெருப்பு மூலகம், இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உஷ்ணத்தினுடைய எல்லா கண்ட்ரோலும் இந்த பெருவிரல் நுனியில் இருக்குது. இது நீர் மூலகம், இது நிலம், இது ஆகாயம், இது காற்று மூலகம். அப்போ முத்திரைகள் அப்படிங்கிறது கைவிரல்களை நாம் இணைக்கல, மூலகங்களை இணைக்கின்றோம். அதில் ஒரு சின்ன டச்சு கொடுத்து உணர்வை அங்கே வைக்கும் பொழுது அந்த பஞ்சபூதத்தை சார்ந்த உள் உறுப்புகளுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. அந்த பஞ்சபூதங்கள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கின்றது. அதன் காரணமாக நமக்கு உள்ளுறுப்புகள் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கின்றது. நம்பிக்கை உங்கள் மீது வைங்க. நம்ம உடம்புல ஐந்தாவது அடுக்கில் இருக்கக்கூடிய, இது முதல் அடுக்கு அன்னமய கோஷம், இரண்டாவது அடுக்கு பிராணமய கோஷம் மூச்சினால் ஆனது, மூன்றாவது அடுக்கு மனோமய கோஷம் எண்ணங்களினால் ஆனது, நான்காவது அடுக்கு விஞ்ஞானமய கோஷம் புத்திபூர்வமானது, ஐந்தாவது ஒரு அடுக்கு இருக்குது, அதான் இறைத்தன்மை வாய்ந்த இறை பிராணன், மெய் உணர்வு, ஆன்மா, இயற்கை, இறை ஆற்றல் நமக்குள்ளே இருக்குது. இந்த முத்திரைகள் நாம் செய்யும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய இந்த இறை ஆற்றல், இறை பிராணன் ஆட்டோமேட்டிக்காக எந்த பகுதிக்கு பிராண ஆற்றல் குறைவாக இருக்கின்றதோ அந்த பகுதிக்கு அந்த இறை பிராணன் செல்கின்றது, சரி செய்கின்றது. இதை மனிதர்கள் உணராத காரணத்தினால் ஒவ்வொரு மனிதர்களும் இன்றைக்கு பலவிதமான மாத்திரைகளை சாப்பிட்டு ஒரு அந்த மாத்திரைக்கும் ஒரு பக்க விளைவு, அந்த மாத்திரைக்கு ஒரு பக்க விளைவு, இப்படி மாத்திரைகளாக சாப்பிட்டு கொண்டு வாழ்கின்றோம். நம்பிக்கை உங்கள் மீது வையுங்கள். இப்பொழுது இந்த வௌவால் முத்திரை இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்பொழுது வௌவால் முத்திரை இதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். இது சுகாசன நிலை. கண்களை மூடி நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு பத்து வினாடிகள் கவனம் செலுத்துங்கள். தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். இப்போ கண்களை திறந்துக்கிட்டேன். முதுகெலும்பு நேராக இருக்குது. முதல்ல கைகளை இந்த மாதிரி கும்பிட்டுக்கிடணும். ஒவ்வொரு நிலையாக பொறுமையாக பார்ப்போம். இப்போ கைகளை கும்பிட்டுருக்கேன். இப்போ இந்த மூன்று விரல்கள், மோதிர விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல், மூணு விரலையும் இந்த மாதிரி மடிச்சுக்கிட்டேன். சுண்டு விரல் மட்டும் இப்படி சேர்த்துக்கிட்டேன். இந்த கட்டை விரலை இந்த ஆள்காட்டி விரலுடைய மையத்தில் இந்த இடத்துல வைக்கிறேன். பொறுமையாக கையை இந்த மாதிரி வச்சுக்கணும். சுண்டு விரல் சேர்த்துருக்கேன், மீதி மூன்று விரல் தரையினை வச்சுக்கிட்டேன். கட்டை விரலை ஆள்காட்டி விரலை மையத்தில் வச்சுருக்கேன். மீண்டும் ஒரு முறை பொறுமையாக பார்த்துக்கோங்க. கட்டை விரல் எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரலை மையத்தில் வச்சுருக்கேன். மற்ற மூன்று விரல்களை மடக்கிட்டேன். சுண்டு விரலை சேர்த்து வச்சுருக்கேன். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நேயர்களே, இப்போ வௌவால் முத்திரையை அர்த்த பத்மாசனத்தில் பண்ண போகிறோம். ஒரு கால் மட்டும் போட்டுக்கிடணும். நிமிர்ந்து உட்காந்துக்கணும். ஒரு பத்து வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். முதல்ல கை கும்பிட்டுக்கிட்டேன். இப்போ ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் மூன்றையும் மடிச்சுக்கிட்டேன். சுண்டு விரல் ரெண்டு நுனியும் டச் பண்ணிட்டேன். கட்டை விரல் இந்த ஆள்காட்டி விரல் பக்கத்தில் அந்த மாதிரி வச்சுருக்கேன். கைகளை அந்த மாதிரி வச்சுக்கணும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு மனம் வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதே வௌவால் முத்திரையை பத்மாசனத்தில் பண்ண போகிறேன். மாணவ செல்வங்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவங்க பத்மாசனம் போட்டுக்கலாம். ரெண்டு கால்களையும் இந்த மாதிரி கை சின்முத்திரை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை ஒரு பத்து வினாடி கூர்ந்து தியானிக்கவும். ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். கைகளை கும்பிட்டுக்கிட்டேன். முதல் நிலை, ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் மூன்றையும் மடிச்சுக்கணும். சுண்டு விரல் ரெண்டையும் டச் பண்ணிட்டேன். இப்போ இந்த கட்டை விரலை ஆள்காட்டி விரல் மையத்தில் டச் பண்ணியிருக்கேன். கைகளை இந்த மாதிரி வச்சுக்கணும். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த வௌவால் முத்திரை வயிற்று பகுதியில் தொப்புளை சுற்றி அடிக்கடி பெயின் வலி இருக்கும். அது வந்து உடல் உஷ்ணத்தினாலும் அஜீரண கோளாறு, அல்சர் அந்த மாதிரி ஏற்படும் பொழுது ஏற்படும். அந்த தொப்புளை சுற்றி ஏற்படுகின்ற இந்த வலி இந்த முத்திரை நீக்கப்படுகின்றது. அந்த மாதிரி வலி ஏற்பட்டுச்சுன்னா அந்த முத்திரை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி நீர்க்கடுப்பு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த நீர்க்கடுப்பு ஏற்படும். அந்த மர்மஸ்தானத்தில் ஏற்படுகின்ற நீர்க்கடுப்பு, அந்த நீர்க்கடுப்பு வராமல் உஷ்ணத்தையும் சமப்படுத்துகின்றது. அதேபோல் பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த முத்திரை நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. அதிக தூக்கம், தூங்கிக் கொண்டே இருக்கின்றவர்கள், சோம்பலாக இருக்கின்றவர்கள் இந்த முத்திரை செய்யும் பொழுது சரியான அந்த தூக்கம் எவ்வளோ இருக்கணுமோ அவ்வளோதான் இருக்கும். பகலில் சுறுசுறுப்பாக இருக்கலாம். இவ்வளவு அற்புதமான பலன் வாய்ந்த அந்த முத்திரைகளை தொடர்ந்து பயிலுங்கள். உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கும் பொழுது பசி எறிந்து சாப்பிடுங்க. நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடுங்க. இரவு ஏழரைலேருந்து எட்டு மணிக்குள் அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும். இரவு பத்து மணி முதல் காலை நான்கு மணி வரை ஆழ்ந்த நிதிரை இருக்கட்டும். அதேபோல் அதிக காரம், உப்பு, புளிப்பு குறைச்சிக்கோங்க. கீரை வகைகள், பழ வகைகள், காய்கறிகள் இந்த மாதிரி உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. சிறுதானியங்கள் உணவு அதிகமாக எடுத்துக்கோங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு வேண்டாம். மனதை சாந்தமாக அமைதியாக வச்சுக்கோங்க. நிச்சயமாக வாழ்க்கை வளமாக இருக்கும். நேர்களே, இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருமே நீங்கள் ஒவ்வொருவரும் முத்திரை ஆசானாக திகழணும். ரொம்ப எளிமையான பயிற்சி. நம்ம ஸ்கில் இந்தியா மூலமாக ஷார்ட் டேர்ம் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். பிஎஸ்எஸ் மூலமாக ஆறு மாத டிப்ளமோ கோர்ஸ் கொடுக்குறோம். இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருமே முத்திரை ஆசானாக திகழ்ந்து நீங்கள் மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் உங்கள் உடலையும் நல்லா வச்சுக்கலாம், மற்றவர்களுக்கும் இதை கற்றுக் கொடுக்கலாம். PathanjaliYogam dot com website பாருங்கள். அதில் எவ்ரி மந்த் இந்த கோர்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் ஒவ்வொருவரும் கலந்து, இது ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. தாராளமாக நீங்கள் ஒரு முத்திரை ஆசானாக சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வாங்கி நீங்களும் சிறப்பாக வாழுங்கள், மற்றவர்களையும் வளமாக வாழச் செய்யுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது முப்பத்தி மூன்று வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என ஐந்து வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார்.
பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். Website W W W dot PathanjaliYogam dot com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.